கிறிஸ்தவர்கள் அடிக்கடி கேட்கும் கேள்வி, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவருடைய மரணத்திற்கும் உயிர்த்தெழுதலுக்கும் இடையே மூன்று நாட்கள் எங்கே இருந்தார்? எங்கே சென்றார்? காவலில் உள்ள ஆவிகளுக்கு இயேசு பிரசங்கித்தார் என்று ஒன்னு பேதுரு மூணு பத்தொன்பதில் சொல்லப்பட்டுள்ளது. இயேசு அப்படி என்ன அவர்களுக்கு பிரசங்கித்தார் என்று கேட்கப்படும் புதிரான கேள்விக்கு தெளிவான பதிலை இந்த பதிவில் பார்க்கலாம். நம்ம Bible Wisdom Tamil சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வேதாகமத்தின் மிக முக்கியமான மைய செய்தியே பாவமறியாத இயேசு உலக மக்களின் பாவங்களுக்காக பல பாடுகள் பட்டு சிலுவையில் வேதனையடைந்து மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்ததுதான். இதுதான் கிறிஸ்தவர்களின் உயிர் நாடியும் எல்லா மக்களுக்கும் அறிவிக்கப்படும் நற்செய்தியுமாக இருக்கின்றது. மரித்து உயிர்த்தெழுதல் என்பது உலகம் உண்டானது முதல் மனித வரலாற்றில் இயேசு கிறிஸ்துவை தவிர இதுவரை வேறு ஒருவரும் செய்திடாத, செய்ய முடியாத செய்தியாக இருக்கின்றது. சிலர் மரித்த பின்பு உயிரோடு எழுப்பப்பட்டனர். ஆனால் அதன் பின்பும் அவர்கள் மரிக்கத்தான் செய்தனர். ஆனால் இயேசு மட்டும்தான் உயிர்த்தெழுந்தவர். அதன் பின்பு இயேசு மரிக்கவில்லை. மரணத்தை ஜெயித்தவர் இயேசு கிறிஸ்து மட்டுமே. சரி, இன்றைய பதிவில் இயேசு கிறிஸ்துவின் சிலுவைப்பாடு, மரணத்திற்கும் உயிர்த்தெழுதலுக்கும் இடைப்பட்ட நாட்கள் மற்றும் நேரங்களில் என்ன நடந்தது என்று விரிவாக பார்க்கலாம். மரணமே உன் கூர் எங்கே? பாதாளமே உன் ஜெயம் எங்கே என்கிற ஒன்னு கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஐந்து வசனம் இயேசு கிறிஸ்துவினால் மரணத்திற்கும் பாதாளத்திற்கும் விடப்பட்ட சவால். சவாலை சந்திக்க வேண்டுமானால் அந்த இடத்திற்கே சென்று அதை முறியடிப்பதுதான் உண்மையான வெற்றி அல்லவா? முதலில் பாதாளம் என்றால் என்ன என்று பார்க்கலாம். பாதாளம் என்பது மேல் பாதாளம், கீழ் பாதாளம் என்று இரண்டாக நாம் பிரிக்க முடியும். முதலில் மேல் பாதாளம். பழைய ஏற்பாட்டின் மூல பாஷையாகிய எபிரேய மொழியில் உபயோகிக்கப்பட்டுள்ள வார்த்தை சியோல். புதிய ஏற்பாட்டில் இதற்கு உபயோகிக்கப்பட்டிருக்கிற கிரேக்க வார்த்தை பரதீஸ், அதாவது பாரடைஸ். இந்த சியோல் மற்றும் பரதீஸ் என்கிற பாரடைஸ் தான் மேல் பாதாளம். இது ஆபிரகாமின் மடி என்றும் அழைக்கப்படுகின்றது. இது பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் மற்றும் இயேசு கிறிஸ்துவை தங்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்ட புதிய ஏற்பாட்டு விசுவாசிகள் மரித்த பின்பு இளைப்பாறுகின்ற இடம். அடுத்தது கீழ்பாதாளம். இது ஹேட்ஸ் என்று சொல்லப்பட்டுள்ளது. இது வேதனையான இடம். பழைய ஏற்பாட்டில் உள்ள அவிசுவாசிகளும் புதிய ஏற்பாட்டில் ரட்சிக்கப்படாத மக்களும் மரித்த பின்பு இங்கு சென்று வேதனை அனுபவிக்கின்ற இடம்தான் இந்த ஹேட்ஸ் என்கின்ற கீழ்பாதாளம். நரகம் என்பது வேறு, பாதாளம் என்பது வேறு என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். இயேசு அவருடைய மரணத்திற்கும் உயிர்த்தெழுதலுக்கும் இடையே மூன்று நாட்கள் எங்கே இருந்தார் என்கின்ற காரியத்தை குறிப்பிடுகின்ற முக்கியமான வேத பகுதி ஒன்னு பேதுரு மூணு பதினெட்டு மற்றும் பத்தொன்பது. ஏனெனில் கிறிஸ்துவும் நம்மை தேவனிடத்தில் சேர்க்கும்படி அநீதியுள்ளவர்களுக்கு பதிலாக நீதியுள்ளவராக பாவங்களின் நிமித்தம் ஒரு தரம் பாடுபட்டார். அவர் மாம்சத்திலே கொலையுண்டு ஆவியிலே உயிர்ப்பிக்கப்பட்டார். அந்த ஆவியிலே அவர் போய் காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார் என்று பார்க்கின்றோம். இங்கு ஆவியினாலே என்று வருகின்ற சொல் இயேசு கிறிஸ்துவின் ஆவியை குறிக்கின்றது.
சிலுவையில் இயேசு கிறிஸ்துவின் மாம்சம்தான் மரித்தது. ஆனால் அவரது ஆவி மரிக்காமல் உயிரோடுதான் இருந்தது. இயேசுவின் சரீரம் கல்லறையில் இருந்தது. அதே நேரம் அவர் மரித்தபோது அவரது ஆவி அவரது சரீரத்தை விட்டு பிரிந்து மூன்று நாட்கள் வேறு இடத்தில் இருந்தது என்பதை பார்க்கின்றோம். இயேசு அவருடைய மரணத்திற்கும் உயிர்த்தெழுதலுக்கும் இடையே மூன்று நாட்கள் எங்கே இருந்தார் என்பதை குறித்து அப்போஸ்தலனாகிய பேதுரு சிறிது தகவலை நமக்கு கொடுக்கின்றார். கேஜேவி வேதாகம மொழிபெயர்ப்பில் இயேசு காவலில் உள்ள ஆவிகளுக்கு பிரசங்கித்தார் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கின்ற கிரேக்க சொல்லின் சாதாரண அர்த்தம் செய்தியை பிரகடனப்படுத்தினார் என்பதாகும். என்ஐவி மொழிபெயர்ப்பில் பறைசாற்றினார் என்று மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. இயேசு பாடுகள் பட்டு சிலுவையில் மரித்தார். அவருடைய சரீரம் மரணத்திற்கு ஒப்புக் கொடுக்கப்பட்டது. ஆனால் அவரது ஆவி உயிருடன் இருந்தது. அது பிதாவினிடத்தில் வழங்கப்பட்டது என்று லூக்கா இருபத்தி மூணு நாற்பத்தி ஆறு சொல்கின்றது. அப்போஸ்தலனாகிய பேதுருவின் செய்தியின் மூலம் இயேசு அவருடைய மரணத்திற்கும் உயிர்த்தெழுதலுக்கும் இடையே இருந்த நாட்களில் காவலில் வைக்கப்பட்டுள்ள ஆவிகளிடத்தில் ஒரு விசேஷித்த செய்தியை பறைசாற்றினார் என்று நாம் பார்க்க முடிகின்றது. வேதாகமத்தில் எந்த ஒரு இடத்திலும் இயேசு நரகத்திற்கு சென்றதாக குறிப்பிடப்படவில்லை. ஆகவே இயேசு அவரது பாடுகளை தொடர்ந்து அனுபவிப்பதற்காக அவர் நரகத்திற்கு சென்றார் என்று கூறும் கருத்துக்கள் அனைத்தும் வேதாகமத்தின் அடிப்படையில் இல்லை. சிலுவையில் அறையப்பட்ட இயேசு எல்லாம் முடிந்தது என்று யோவான் பத்தொன்பது முப்பதில் சொன்னபோதே அவரது பாடுகளும் முற்று பெற்றுவிட்டன. என்ஏஎஸ்பி மொழிபெயர்ப்பு இயேசு ஹேட்ஸுக்கு போனார் என்று கூறுகின்றது. நாம் பார்த்தபடி ஹேட்ஸ் என்பது கீழ்பாதாளம், ஹேட்ஸ் என்பது வேதனையான இடம். ஆனால் ஹேட்ஸ் என்பது நரகம் அல்ல. ஹேட்ஸ் என்கின்ற வேதனையான இடம் ரட்சிக்கப்படாமல் மரித்தவர்கள் இருக்கின்ற வேதனையான இடத்தை குறிப்பிடுகின்றது. வெளிப்படுத்தல் இருபது பதினொன்று முதல் பதினைந்து வரையிலான வேத பகுதியில் ஹேட்ஸ் என்கின்ற பாதாளம் என்கின்ற சொல்லுக்கும் அக்கினி கடலுக்கும் உள்ள வேறுபாட்டை அது நமக்கு சுட்டி காண்பிக்கின்றது. அக்கினி கடல் என்பதுதான் நித்தியமான இடமும் கடைசி நியாயத்தீர்ப்பில் தீர்ப்படைந்து அவிசுவாசிகள் அனைவரும் அதிலே பங்கடைவார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்முடைய கர்த்தராகிய இயேசு தமது ஆவியை பிதாவினிடத்தில் ஒப்புக் கொடுத்தார். மாம்சத்திலே மரித்தார். அருகில் தனது சிலுவையில் அறையப்பட்ட கள்ளனிடம் அவனிடம் வாக்கு பண்ணிய மேல் பாதாளமாகிய பரதீஸ் என்கின்ற பாரடைஸில் பிரவேசித்தார். மரணத்திற்கு பிறகுள்ள ஒரு குறிப்பிட்ட கால அளவில் கீழ்பாதாளத்திற்கு சென்று இயேசு காவலில் வைக்கப்பட்டுள்ள ஆவிகளிடத்தில் சென்று தனது வெற்றி செய்தியை பறைசாற்றினார். இந்த காவலில் வைக்கப்பட்ட ஆவிகள் என்பது யூதா ஒன்னு ஆறின்படி விழுந்து போன தூதர்களாக இருக்கலாம். இந்த ஆவிகள் காவலில் வைக்கப்பட்டதற்கான காரணம் அவைகள் நோவாவின் காலகட்டத்தில் தேவனுக்கு கீழ்ப்படியாமல் அவருக்கு விரோதமாக மிகப்பெரிய பாவத்தை செய்ததினால்தான் என்று ஒன்னு பேதுரு மூணு இருபது நமக்கு சொல்கின்றது. இங்கே பேதுரு இயேசு எதை அறிவித்தார் என்று திட்டவட்டமாக எதையும் தெளிவாக நமக்கு குறிப்பிடாவிட்டாலும் இயேசு அறிவித்த இந்த செய்தி நிச்சயம் மீட்பின் செய்தியாக இருக்காது என்பதை நாம் திட்டவட்டமாக கூற முடியும். ஏனென்றால் தூதர்கள் மீண்டுமாக ரட்சிக்கப்படுவதில்லை என்று எபிரேயர் ரெண்டு பதினாறு சொல்கின்றது.
அப்பொழுது இயேசு எதை அறிவித்திருப்பார், எதை பிரசங்கம் செய்திருப்பார் என்கின்ற கேள்விக்கு பதில், அவர் சாத்தானின் மேலும் அவனுடைய சேனையின் மேலும் இயேசுவுக்கு உண்டாயிருந்த வெற்றியை பிரகடனம் செய்திருப்பார், பறைசாற்றியிருப்பார் என்று கொலோசையர் ரெண்டு பதினைந்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. இயேசு அவருடைய மரணத்திற்கும் உயிர்த்தெழுதலுக்கும் இடையே இருந்த மூன்று நாட்களில் அவர் என்னவெல்லாம் செய்திருப்பார் என்கின்ற செய்தி வேதாகமத்தில் மிக துல்லியமாக நமக்கு தரப்படவில்லை. ஆனால் இயேசு என்ன செய்தார் என்பதாக சொல்லப்படும் காரியங்களை நாம் சொல்ல முடியும். அந்த கல்லனிடம் வாக்கு பண்ணபடியே பரதீசிற்கு சென்று மரித்த பரிசுத்தவான்களை ஆற்றி தேற்றியிருக்கலாம். அடுத்தபடியாக கீழ்ப்பாதாளம் சென்று காவலில் வைக்கப்பட்டுள்ள ஆவிகளுக்கு தமது வெற்றியை பிரசங்கித்து சிலுவையில் அவர் மரணத்தை வென்றதை, அவரது வெற்றியை பறைசாற்றினார் என்பதை நாம் அறிந்து கொள்ள முடிகின்றது. ரட்சிக்கப்படுவதற்காக யாருக்கும் தேவன் மரித்த பின்பு அவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்பதில்லை என்பதை நாம் உறுதியாக அறிந்து கொள்ள வேண்டும். ஆகவே இயேசு மரித்த பின்பு நரகத்திற்கு சென்று வேதனையை அனுபவிக்கவில்லை. அவரது ரட்சிப்பின் வேலை சிலுவையிலேயே வெற்றிகரமாக முடிக்கப்பட்டுவிட்டது. இந்த மூன்று நாட்களில் இயேசு மேல் பாதாளமாகிய பரதீஸ் மற்றும் கீழ்பாதாளமாகிய ஹேடிஸ் சென்று தான் சிலுவையில் செய்து முடித்த வெற்றியை, சாத்தான் மேலும் அவருடைய சேனையின் மேலும் இயேசுவுக்கு உண்டாயிருந்த வெற்றியை பிரசங்கித்து அவர் வெற்றியை பறைசாற்றினார் என்பதை நிதர்சனமான உண்மை. இந்த அடிக்கடி கேட்கப்படும் கேள்விக்கு தெளிவான பதிலை சொல்லி இருக்கின்றேன் என்று நம்புகின்றேன். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். இயேசு சிலுவையில் பேசிய ஏழு வார்த்தைகள் என்கின்ற தொடரின் வீடியோ லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. பார்க்காதவர்கள் பின்னர் பார்த்து கொள்ளுங்கள். இயேசு சிலுவையில் பட்ட காயங்களும் அதன் நோக்கங்களும் என்கின்ற தொடரின் வீடியோ லிங்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்கின்றது. பார்த்து கொள்ளுங்கள். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.